நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கதிரும் ராகினியும் சேர்ந்து நாளைக்கு ஊர் ஃபுல்லாக வந்து இந்திராவை வந்து கேவலப்படுத்துறதுக்கு பயங்கரமான ஒரு பிளான் போட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே அந்த ஃபோட்டோவை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்களா, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஐயோ என்னாச்சு இப்படி, என்னம்மா இது, என்னம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்காங்க. உடனே மாமா நான் அது கிடையாது மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து சந்திரா வந்து அந்த மொபைலை வாங்கி பார்த்துட்டு என்னடி இது இப்படி இருக்குது, இது நீதானாடி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா நான் கிடையாதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து ராகினி வந்து வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தாண்டி நீ எல்லாமே பண்ணியிருப்ப எனக்கு தெரியும், அன்னைக்கு மாமா அடிக்க வச்சிருந்த சரக்கையே நீ வீட்டில் எடுத்துகிட்டு பயங்கரமான தொல்லையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தியே, அதெல்லாம் மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே உண்மை தெரிஞ்ச நம்ம ஹேமா வந்து பேச வராங்க. அது வந்து நம்மளோட பிளான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இங்கே வர ஹேமா நீ பேசாத, உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹேமா வாயை வந்து அடைச்சிடுறாங்க. நீ பண்ணுவ எனக்கு எல்லாமே தெரியும், ஏன்னா நீ பண்ணக்கூடிய ஆள் தான். அன்னைக்கு கௌதமோட பர்த்டே பார்ட்டிலே நீ அப்படி ஆடிக்கிட்டு இருந்தியே, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகினி சொல்கிறாங்க. இந்திராவால் வந்து அந்த இடத்துல எதுவுமே பேச முடியல. எதுவுமே பேச முடியாமல் அந்த மொபைலை வாங்கி அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க ரூமுக்குள்ளே போனோடனே பின்னாடியே வந்து நம்ம சந்திராவும் அதுக்கடுத்து ஹேமாவும் போகிறாங்க. சந்திரா போய் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி இது புது பழக்கம் பழகி வச்சுக்கிட்டு இருக்க, உன்னை நான் என்னடி சொன்னேன், ஊருக்குள்ளே வந்து நம்ம தான் வெளியில் போய் படிக்கிறோம், ஒழுங்கு மரியாதை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் உன்னை ஊரை விட்டு வெளியில் வந்து படிக்க அனுப்பி வச்சேன், ஆனால் நீ இப்படியெல்லாம் பழக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணேன், இதெல்லாம் நான் கிடையாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னடி கையில் வந்து கிளாஸு, இந்த கையில் சிகரெட் வச்சுருக்க, உங்கள் அப்பா இத்தனை வருஷமாக வந்து விவசாயம் பண்ணுறாருடி, ஒரு நாள் கூட உடம்பு வலிக்கு அப்படின்னு சொல்லி கூட குடிச்சது கிடையாது, ஏன் ஒரு பீடி சிகரெட்டு கூட அவருக்கு அந்த பழக்கம் கிடையாது, ஆனால் நீ என்னடானா எல்லா பழக்கம் பழகி வச்சிருக்கியே, ஊருக்குள்ளே வந்து நம்மளை என்ன நினைப்பாங்க, என்ன பேசுவாங்க, நான் ரெண்டு பிள்ளையும் அப்படி பார்த்துக்கிட்டேனே, இப்போ எல்லாமே போச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா நீ என்னம்மா என்னை நான் அப்புறம் என்னை என் மேலே நம்பிக்கை இல்லையாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹேமாவும் எவ்வளவோ சொல்கிறாங்க, ஆண்டி இவெல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டான், இந்திரா நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிற, அதான் ஃபோட்டோலேயே எல்லாமே தெரியுதே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சந்திரா சொல்கிறாங்க. உடனே இந்திரா வந்து சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா ஃபோட்டோவை நம்புற, உன் மகன் என்னை நம்பலையாம்மா என்னை நம்பலையாமான்னு அழுகுறாங்க. உடனே டக்குன்னு பார்த்தா அங்கிட்ட வந்து நம்ம கௌதம் வந்து நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே வராங்க. உடனே இந்திராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. நான் நம்ப மாட்டேன் இந்திரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து கௌதம் வந்து பக்கத்தில் வந்துக்கிட்டு, நீ சரக்கு அடிச்ச தம் அடிச்சேன்னு சொல்கிறத நான் நம்ப மாட்டேன், என்னோட இந்திராவை பற்றி எனக்கு தெரியும். அத்தை என்னத்தை நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்திரா இதெல்லாம் பண்ணியிருப்பா நீங்கள் நினைக்கிறீங்களா, அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், என்னோட ஒய்ஃபை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் வந்து என் இந்திரா விட்டு கொடுக்க மாட்டேன், இந்திரா வந்து இந்த தப்பு பண்ணியிருக்கவே மாட்டான், நான் வந்து 100% சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. உடனே நம்ம இந்திராவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. உடனே விறுவிறுன்னு போய் இந்திரா வந்து கௌதம் வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. ரொம்ப thanks Gautham, எங்கள் அம்மாவே என்னை நம்பலை, ஆனால் நீ என்னை நம்புற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து சொல்கிறாரு, விடு இந்திரா, அவங்க வந்து என்ன பிரச்சனை இல்லையோ, இந்த மகன் வந்து இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டாலே நான் அவங்களுக்கு வந்து உடனே ஒரு ஆத்திரம் வந்திருக்கும், அதனால் பேசியிருப்பாங்க, ஆண்டி நீங்களும் அப்படி பேசியிருக்கக்கூடாது, உங்கள் பொண்ணு அப்படி பண்ணியிருக்க மாட்டா, நீங்களும் நம்பியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரி மாப்பிள்ள, நானும் ஏதோ பதட்டத்தில் பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்திரா சொல்கிறாங்க.
அந்த பக்கம் பார்த்தா நம்ம ராகினி கதிரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்து ராகினி கிட்ட சொல்கிறாங்க, எப்படி சித்தி என்னோட பிளானு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னோட பிளானை நம்ப முடியலையடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்றைக்கே என்ன சொன்னேன், இந்திரா வந்து கொஞ்ச நாள் நான் அந்த வீட்டை விட்டு விரட்டிடுவேன்னு சொன்னேன்ல, அதுக்கு முதல் பிளான் இதுதான் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பரவாயில்லையடா, சூப்பராக பிளான் போட்டேடா அப்படிங்கிற மாதிரி ராகினி சொல்கிறாங்க. பிறகு உங்களை மாதிரி என்ன வயரை கட்டி வண்டியில் வயரை கட் பண்ணி விடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் பார்ப்பேன்னு நினச்சிங்களா, ஒரே போடு போட்டால் நெத்தி அடி போடுவேன் பார்த்தீங்களா நம்ம பிளானு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படா பண்ணேன், உனக்கு எப்படா இவ்வளோ அறிவு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ராகினி கேட்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கடைக்காரன் இருக்கான், அவன்கிட்ட போய் நான் வந்து ஃபோட்டோ கொடுத்து வேறு ஒரு பொண்ணு அந்த இடத்துல இருந்துச்சு, அந்த இடத்துல வந்து இந்திராவோட முகத்தை மட்டும் மாற்றி வச்சு பயங்கரமாக எடிட் பண்ணிட்டேன்ல, எடிட் பண்ணி அனுப்பி வச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்டா, இந்த விஷயத்தை உடனே வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார்கிட்ட சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கதிர் கேட்காங்க. அக்கா கிட்ட சொல்லணும், அதாவது உங்கள் அம்மா கிட்ட சொல்லணும், ஏன்னா உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சாதான் வந்து இந்திரா வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா என்ன பண்ணலாம், அப்போனா ஃபோன் போட்டு நான் சொல்லிடுறேன், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ போட்டு விட்டுட்டுமா அப்படிங்கிற மாதிரி கதிர் கேட்குறாங்க. இல்லை அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படியெல்லாம் பண்ணால் அவங்க அம்மா இது என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிடும், அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை உடனே நம்ம போஸ்ட் அடித்து இந்த ஊர் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி ஒட்டிடுவோம். இது வந்து இந்திராவோட ஊர், இந்திரா ஊரில் எல்லாமே இந்திரா எப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக காரி துப்புவாங்க, அதுலேயே அவங்களுக்கு அவங்க வந்து ரொம்ப நொடிஞ்சு போயிடுவாங்க, கண்டிப்பாக இதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் உடனே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடிட் பண்ண கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோடனே முதலாளி சொல்லுங்கள் முதலாளி அப்படிங்க. அதாவது நான் உனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புனேன்ல, அந்த இந்திரா ஃபோட்டோ, ஆமாம் முதலாளி அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அந்த ஃபோட்டோவை நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு 1000 போஸ்ட்டு இல்லை ஒரு 5000 போஸ்ட் அடித்து ராத்திரியோட ராத்திரியா இந்த ஊரில் எங்கிட்டு திரும்பினாலும் இந்திராவோட மூஞ்சி தான் இருக்கணும், அப்படி எல்லா இடத்துலையும் ஒட்டு, உனக்கு ஆக வேண்டியதை நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதலாளி நீங்கள் காசை மட்டும் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க, போட்டு விட்ட உடனே நான் எப்படி தீயா வேலை செய்கிறேன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. சரி நீ வை, நான் உனக்கு ஃபோனை போட்டு விட்றேன், எல்லாத்தையும் செஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு அவரும் காசை அனுப்பிடுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து இந்திரா அங்கே ரூமில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம ராமச்சந்திரன் வராரு. அம்மாடி இந்திரா என்னம்மா கவலையாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் மாமா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, யாருமே என்னை நம்பலனாலும் பரவாயில்ல, ஆனால் எங்கள் அம்மாவே என்னை நம்பலை, அதான் நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுமா இந்திரா, அவங்களுக்கு 1008 கஷ்டம் இருக்குல்ல, ஆல்ரெடி வந்து உங்கள் அக்காவோட குழந்தை வந்து இறந்துருச்சு, அதுலேயே அவங்க ரொம்ப நொடிஞ்சு போயிருக்காங்க, அந்த நேரத்தில் வந்து நீ வேறு இப்படி வந்துட்டேன்னா எப்படிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என்னை நம்பலை இல்லை, அதனால தான் எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுமா அவங்களே தெரியாமல் பண்ணிட்டாங்க, நாளைக்கு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுருவோம், எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சந்திராவும் சொல்லிடுறாங்க. இந்திரா இந்த மாமா வந்து உன்னை நம்பலாமா? கண்டிப்பாக நான் நம்ப மாட்டேன், இனி எத்தனை ஃபோட்டோ வந்தாலும் எத்தனை வீடியோ வந்தாலும் உன்னை நம்ப மாட்டேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி உங்கள் அத்தை வந்து வரட்டும், அவர்கிட்ட என்னென்னு பேசி நம்ம வந்து சொல்லி இதுக்கு ஒரு தீர்வு கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் மாமா, அதுக்குள்ளே அத்தை வர்றதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை யார் பண்ணா என்ன பண்ணா நான் கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ஒரு முடிவு கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.